வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பார்க்க போகிறோம்னா, மலையாள பகவதி அம்மனை இந்த குடுவையில் ஆவாகனம் பண்ணி ஏவல் பில்லி சூனிய செய்வினை கோளாறுகளை நீக்கி அந்த மக்களுக்கு பகவதி அம்மனுடைய முழு அனுகிரகத்தையும் மேலும் எதிரிகளால் எந்த ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக இந்த குடுவையில் பகவதி அம்மனை ஆவாகனம் செய்து பூஜை செய்ய போகிறோம். நம்ம முதல்ல குடுவையை வந்து நம்ம சுத்தமாக கழுவிட்டோம். கழுவிட்டதுக்கப்புறம் வந்து பன்னீரால் ஃபுல்லாக பானையை கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து சந்தன குங்குமம் சந்தனம் வச்சாச்சு. இப்போ நம்ம குங்குமம் வைக்க போகிறோம். முகப்பு பகுதியில் ஒன்றும், மேலே அந்த வாய்ப்பகுதியில் நான்கு போட்டு வச்சிடணும். அதன் பிறகு உள்ளே வந்து புகை போடணும். உள்ளே வந்து புகை போட்டதுக்கப்புறம் இப்படி புகை காமிச்சதுக்கப்புறம் உள்ள நடுப்பகுதியில் வந்து சந்தன குங்குமம் வைக்கணும். அதாவது பானையோட நடுப்பகுதியில் அதுபோல் குங்குமம்.
அதன் பிறகு ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கிட்டு இதில் வந்து பகவதி அம்மனுடைய மூல மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உலகத்தின் காரணி அருள் புரிவாய் தாயே ஆனந்த நாயகி. ஓம் ஸ்ரீம் ஐயும் சவ்வும் வாவா பகவதி ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இது போல் அந்த எலுமிச்சங்கனியை நூல் சுற்றிக்கணும். ஏன்னா ஒரு கனியில் தான் தெய்வம் வந்து பரிபூரணமாக இருக்கும். அதனால் பகவதி அம்மனுடைய மூல மந்திரத்தை சொல்லிக்கிட்டு சுற்றியாச்சு. இந்த கனியோட கீழ்ப்பகுதி மேற்பகுதி நான்கு இடத்துல பொட்டு, மொத்தம் இதில் வந்து ஏழு பொட்டு வைக்கணும். மேலே வச்சாச்சு, இங்கிட்ட வச்சாச்சு. அதன் பிறகு இந்த இடத்துல இப்போ ஏழு இடத்துலையும் குங்குமம் வைக்கணும். மேலே கீழ்ப்பகுதியில் வச்சுட்டோம்ல. வச்சதுக்கப்புறம் இந்த எலுமிச்சங்கனியை பகவதி அம்மன் முழு பரிபூரணமாக இதில் வந்து இருக்கணும்னு சொல்லி பகவதி அம்மன் நினச்சி ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள் புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீம் ஐயும் சவ்வும் ஸ்வாஹா. ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள் புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா.
ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள்புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீம் க்ளீம் சவும் ஸ்வாகா. ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள்புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீம் க்ளீம் சவும் ஸ்வாகா. ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள்புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்வாகா. ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள்புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்வாகா. ஓம் ஓம் பகவதி மலையாள பகவதி உக்ர பகவதி உலகத்தின் காரணி அருள்புரிவாய் தாயே ஆனந்த நாயகி ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்வாகா. இப்படி ஏழு முறை இந்த மந்திரத்தை, மூல மந்திரத்தை இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு சொல்லி முடிச்சிட்டோமா. அதன் பிறகு இந்த எலுமிச்சங்கனியை இந்த குடுவையோட நடுவில் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அதாவது தூபம் காட்டணும். அதன் பிறகு உள்ளே வந்து அக்ஷத பகவதியுடைய மூல மந்திரம் மட்டும் ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி அக்ஷதையை மூணு முறை உள்ளே போட்டுடணும். ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்வாஹா மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா அப்படின்னு மூணு முறை போட்டுறணும். அதன் பிறகு வந்து அந்த ஆவார முட்டை இருக்குங்கள, அந்த ஆவார முட்டையில் வந்து ஒரு ஏழு முட்டை ஆவார முட்டை, இதில் நம்ம ஏழு முட்டை எடுத்தாச்சு. இந்த ஏழு முட்டை அந்த தெய்வம் வந்து இதில் உள்ள நல்ல முறையில் ஆவாகனமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போட்டுடலாம். அதன் பிறகு ஆழம் விழுது, ஓடக்கூடிய ஆழம் விழுதை அது வந்து கைப்படாமல் முதல்ல பிடிக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் பை அது போல் கையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் பிடுங்கும்போது சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லிவிட்டு அதை பிடிங்கிட்டு வரணும். அந்த பிடுங்கி கொண்டாட வரையும் நம்ம வந்து வழியில் யார்கிட்டையும் பேசக்கூடாது. இதை வந்து இப்போதைக்கு அந்த இதை வந்து நம்ம சுத்தி பண்ணுறதுனால நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சுத்தி பண்ணதுக்கப்புறம் இந்த ஆழம் விழுதை வந்து உள்ளே வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேய் மிரட்டி இந்த இலையை உள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறம் அரளி, மலையாள பகவதிக்கு அரளி என்றால் ரொம்ப இஷ்டம். அந்த அரளியை ஒரு மூன்று அல்லது ஐந்து அரளியை வந்து போட்டுக்கலாம். ஓம் பகவதியே நமக, ஓம் பகவதியே நமக, ஓம் பகவதியே நமக, ஓம் பகவதியே நமக, ஓம் பகவதியே நமக. அடுத்து விச்சிப்பு என்றால் வந்து பகவதி அம்மன் வந்து பரிபூரணமாக அந்த குபேரனுடைய அருளையும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு விச்சிப்பூவை வந்து அந்த குடுவையில் போட்டுடலாம். ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக. இப்படி வச்சதுக்கப்புறம் இனி வந்து மஞ்சள் குங்குமத்தால் ஒரு நூற்றி எட்டு முறை மலையாள பகவதி அம்மனை நினச்சிட்டு அந்த குடுவைக்குள்ளே அவங்களுடைய மூலமந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த குடுவையில் நம்ம அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் திருநாமத்தை சொல்லிக்கிட்டே போடணும். இதுக்கு வந்து பயன்படுத்துறது வந்து ருத்ராஜ மாலை பயன்படுத்திக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் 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 ஐம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் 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 க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா. இதுபோல் நூற்றி எட்டு முறை மலையாள பகவதி அம்மனை பிரசித்தி பண்ணிட்டு மறுபடியும் தூபம் காட்டணும். தூபம் காமிச்சதுக்கப்புறம் நெய் விளக்கால் ஒரு தீபம் காமிச்சிடணும் பகவதி அம்மனுக்கு. ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் மலையாள பகவதியே ஸ்வாஹா அப்படின்ட்டு இந்த மூல மந்திரத்தை சொல்லிட்டு இந்த அகல் வந்து உள்ளே படணும். உள்ளே படுறாப்புல காமிச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் பூஜை பண்ணணும். அதாவது அம்பாளை ஆசனம் வாழை இலையால் ஆசனம் வச்சு மலையாள ஆவாகனம் இது நூற்றி வச்சு மலையாள இருக்கும். தெய்வத்திற்கு.